இங்கு சென்றவர்கள் யாரும் உயிருடன் திரும்பியதில்லை. பூமியின் மிகவும் ஆபத்தான தீவு எங்கு உள்ளது தெரியுமா? இந்த பூமியில் எத்தனையோ மர்மமான இடங்களும் ஆபத்தான இடங்களும் இருக்கின்றன. அந்த வகையில் பூமியில் மிகவும் ஆபத்தான ஒரு தீவு குறித்து தான் தற்பொழுது பார்க்க போகிறோம். பிரேசில் நாட்டில் சாவோ பாலோ கடற்கரையில் வெறும் 93 மைல் தொலைவில் இல்ஹாடா குயிமாடா கிராண்டோ என்ற தீவு அமைந்துள்ளது. இது பாம்பு தீவு என்று அழைக்கப்படுகிறது. அட்லாண்டிக் பெருங்கடலால் சூழப்பட்ட இந்த தீவு பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாலும் மிகவும் ஆபத்தானதாகவும் இருக்கிறது. இந்த தீவுக்கு செல்ல பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான விஷ பாம்புகளின் தாயகமாக இந்த பாம்பு தீவு பூமியின் மிகவும் ஆபத்தான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பாம்பு தீவு என்பது தங்க ஈட்டி தலை வைப்பார் ஒரே இயற்கை வாழ்விடமாகும். இது கொடிய விஷம் கொண்ட ஒரு இனமாகும். இந்த பாம்பு கடித்தால் ஒரு மணி நேரத்திற்குள் அந்த நபர் இறந்து விடுவர். இதன் விஷம் மிகப்பெரிய உள் இரத்தப்போக்கு, தசை நெக்ரோசில், சிறுநீரக செயலிழப்பு மற்றும் மூளையில் இரத்த கசிவை ஏற்படுத்துமா. இந்த தீவு 106 ஏக்கர் பரப்பளவில் மட்டுமே உள்ளது. இருப்பினும் ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு பாம்பு இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. காடு மற்றும் பாறைகளின் ஒவ்வொரு அங்குலத்திலும் ஆயிரக்கணக்கான பாம்புகள் சுற்றித் திரிகின்றன. பாம்பை மிதிக்காமல் அங்கு நடப்பது என்பது சாத்தியமற்றது. விஷத்திற்கு எதிரான மருந்தும் கிடையாது என்கிறார்கள். இந்த தீவில் மருத்துவமனைகள் இல்லை, அவசர சேவைகளும் இல்லை, உதவியை விரைவில் அடைய வழியும் இல்லை. ஒரு பாம்பு கடித்தால் பெரும்பாலும் மரணம் நிச்சயம். இங்கு செல்ல விரும்பும் ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் சொந்த மருத்துவ பொருட்களை எடுத்து செல்ல வேண்டும். எப்பொழுதும் பயிற்சி பெற்ற பணியாளர்களுடன் இருக்க வேண்டும். மனிதர்களையும் ஆபத்தான பாம்புகளையும் பாதுகாக்க பிரேசில் அரசு பொது மக்கள் இந்த தீவிற்கு செல்வதை முற்றிலுமாக தடை செய்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட விஞ்ஞானிகள் மட்டுமே பார்வையிட அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் கூட சிறிய அனுமதிகளை பெற வேண்டும். கடுமையான பாதுகாப்பு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இந்த பாம்பு தீவுக்கு சென்ற யாரும் உயிருடன் திரும்பவில்லை. இது தொடர்பாக உள்ளூர் கதைகளும் சொல்லப்படுகின்றன. பல பாம்பு கடிகளால் இறந்ததாக கூறப்படும் ஒரு கலங்கரை விளக்கம் பராமரிப்பாளர் மற்றும் அவரது குடும்பத்தினர், அதேபோல் தற்செயலாக தீவில் தரையிறங்கி திரும்பி வராத மீனவர்கள் ஆகியோர் குறித்து பல கதைகள் வலம் வருகின்றன. இந்த ஆபத்தான தீவில் நன்னீர் ஆதாரம் இல்லை, உள்கட்டமைப்பு இல்லை. மேலும் பாம்புகளின் எண்ணிக்கை மனித வாழ்விடத்தை சாத்தியமற்றதாக்குகிறது. தீவில் உள்ள கலங்கரை விளக்கம் கூட தானியங்கி முறையில் இயங்கி வருகிறது. அங்கு யாரும் இரவில் தங்குவதில்லை. தங்க ஈட்டி தலை பாம்பின் விஷம் அதன் பிரதான நிலப்பகுதி பாம்புகளை விட 5 மடங்கு அதிக நச்சுத்தன்மை வாய்ந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. பரிணாம வளர்ச்சியின் காரணமாக பறவைகளை அடிப்படையாக கொண்ட உணவின் காரணமாகவும் இது கொடிய விஷமாக மாறியதாக கூறப்படுகிறது. இதன் விஷம் குறிப்பாக வேகமாக செயல்படும் மற்றும் ஆபத்தானது. முரண்பாடாக இந்த ஆபத்தான பாம்பும் மிக ஆபத்தான நிலையில் உள்ளது. ஏனெனில் இந்த இனம் பாம்பு தீவில் மட்டுமே உள்ளது. அதன் அரிதான தன்மை மற்றும் ஆற்றல் சட்ட விரோத வனவிலங்கு கடத்தல்காரர்களுக்கு ஒரு மதிப்புமிக்க இலக்காக அமைகிறது. கருப்பு சந்தையில் இந்த ஒரு பாம்பு பல்லாயிரக்கணக்கான டாலர்களில் கிடைப்பதாக கூறப்படுகிறது. ஆபத்து இருந்த போதிலும் பாம்பு தீவு பசுமையான வெப்பமண்டல தாவரங்கள், பாறைகள் மற்றும் அழகான கடல் காட்சிகளை கொண்டுள்ளது. ஆனாலும் இது ஆபத்தானது. இங்கு உயிர் வாழ்வது என்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. இது உலகின் மிக மர்மமான தீவாகவும் தடை செய்யப்பட்ட இயற்கை அதிசயங்களில் ஒன்றாகவும் உள்ளது.